வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் மாசி கருவாட்டில் குழம்பு தான் வைக்க போகிறோம். மாசி கருவாடு என்றாலே பிடிக்காத ஆட்கள் இருக்க முடியாது. வாங்க நாங்கள் சமைக்க தொடங்குவோம். குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இந்த கறிக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் நல்லது. கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட சின்னதாக ரெண்டு மூணு கருவாப்பட்டை போட்டுக்கொள்ளுவோம். ஒரு கருவா இலையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இதில் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு விரும்பின அளவுக்கு நாங்கள் வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். நான் இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கிறேன். வெங்காயத்துக்கு மேலால் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். இந்த குழம்பின் உண்மையான சுவையை அனுபவிக்கிறதாக இருந்தால் நாங்கள் சின்ன வெங்காயம் தான் போட வேணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. அடுப்பை குறைச்சி வச்சு வெங்காயத்தை வதக்க வேணும். அடுப்பை நல்லா கூட்டி எரிச்சோம்னு சொன்னால் வெங்காயம் பொரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு அளவு வெங்காயம் வதங்கி வார நேரம் நாங்கள் இதோட உள்ளி சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு அளவான முழு உள்ளியை நான் அப்படியே போட்டிருக்கிறேன். அதோட இஞ்சி ஒரு துண்டையும் தட்டி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதில் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். அதோட ரம்பை போட்டுக்கொள்ளுவோம். இந்த கறிக்கு ரம்ப போடக்குள்ள அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். வதங்கைக்குள்ளேயே நல்ல அற்புதமான வாசம் கொண்டு வரும். இனி நாங்கள் இந்த கறிக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு அளவான ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். நான் அந்த குண்டு மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். கறிக்கு நல்ல வாசமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ தான் நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. தக்காளி பழம் அவியறதுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சால் காணும். இப்போ ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு இதோடு நாங்கள் மாசி கருவாடு சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு மாசி கருவாடு எடுத்திருக்கிறேன். இந்த கருவாட்டை நான் தூளாக்கினபடியே வேண்டி இருக்கிறேன். இதை கழுவக்கூடாது, நல்ல துப்புரவாக இருக்குது. நாங்கள் முழுசாக மாசி கருவாடு வேணுமெண்டா அதை கழுவிட்டு தான் பாவிக்க வேணும். ஆனால் மாசி முழுசாக வாங்கினோம்னு சொன்னால் அது இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதால் இப்படி தூளாக வாங்குறது நல்லது. இதை நாங்கள் கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். மாசி கருவாட்டை நாங்கள் எண்ணெயில் போடக்கூடாது. எண்ணெயில் போட்டோம்னா சரியான இறுக்கமாகிரும், எல்லாராலையும் சாப்பிட முடியாது.
இப்போ நாங்கள் எங்களோட கறிக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இது எங்களோட குழம்பு மிளகாய்த்தூள். நான் இதில் ரெண்டு மேசைக்கரண்டி அளவுக்கு போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இப்போ இதில் தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளத்துக்கு விட்டுக்கொள்ளுவோம். நான் இதை பிரட்டலான கறியாக தான் வைக்க போகிறேன். அதால் ஒரு அளவுக்கு தான் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். குழம்பா வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்படியே மூடி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நான் இந்த குழம்பை கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த நேரம் நாங்கள் உப்பு அளவு காணுமான்னு பார்த்து கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். நான் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். திரும்பவும் கொஞ்சம் மூடி விடுவோம். எங்களோட மாசி கருவாடு நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இந்த கறிக்கு கொஞ்சமாக முதல் பால் விட்டுக்கொள்ளுவோம். இந்த கறியில் வெங்காயம் குழஞ்சி போயிடக்கூடாது. அப்படியே முழுசு முழுசாக வதங்கி நல்லா இருக்க வேணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக புளி விட்டுக்கொள்ளுவோம். ஏற்கனவே தக்காளி பழமும் போட்டிருக்கிறோம். நான் இதில் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். எங்களோட கறிக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். இனி நாங்கள் இது இப்படியே ஒரு மூன்று நிமிஷத்துக்கு அடுப்பை குறைச்சி கொதிக்க விடுவோம். மூன்று நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட கறி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொதித்து வந்துட்டுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களோட மாசி கருவாடு குழம்பு. இதில் வந்து மாசியை நாங்கள் பெரிய பெரிய துண்டுகளாக போடுறத விட தூளாக்கி போடுறது தான் நல்லது. அப்போ தான் முழு கறியிலையும் நல்ல மாசின்ற சுவை இருக்கும். நாங்கள் கறியை இறக்கிடுவோம். இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு சாப்பிடுவோம். இந்த கறியை உடனே சாப்பிட்றத விட சமைச்சிட்டு கொஞ்சம் நல்லா ஆற வைக்க வேணும். அப்போ தான் இது நல்லா சுவையாக இருக்கும். மாசியெல்லாம் நல்லா கறியோட ஊறி போய் சொல்ல முடியாத ஒரு சுவையாக இருக்கும். இப்படி மாசிக்கறி சமைச்சோம்னு சொன்னால் கட்டாயம் பருப்பு வைக்க வேணும். பருப்பும் ஒரு சம்பல், எங்கட தேங்காய் சம்பலும் செய்தோம்னு சொன்னால் வேறு கறி ஒன்றும் தேவையில்லை. வயிறு ஃபுல்லாக சாப்பிடலாம். எங்கட மாசிக்கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.